இந்திய ஜனநாயக வாலிபர் சங்கம் அப்படிங்கிறது பல போராட்டங்களை முன்னெடுத்துட்டு வராங்க.
நிறைய போதை பழக்கங்கள், அது போக ஜாதி அடிப்படையிலையும் மதவாத அடிப்படையிலையும் நிறைய இளைஞர்கள் திசை மாறி போகக்கூடிய சூழ்நிலையை நம்மளால பார்க்க முடியுது. வருஷம் வருஷம் உறுப்பினர் பதிவு அப்படிங்கிற சேர்க்கை என்பது நடைபெறும். அன்னைக்கு அடிப்படை பிரச்சனையிலிருந்து உலக பிரச்சனை வரைக்கும் பேசக்கூடிய அமைப்பு இந்திய ஜனநாயக வாலிபர் சங்கம். தன்னோட இன்னுயிரையும் தியாகம் செய்யக்கூடிய தோழர்கள் வந்து நிறைய தோழர்கள் வந்து இருக்கிறாங்க.
இளைஞர்கள் வந்து இப்படி போதை கலாச்சாரத்துக்குள்ள போறாங்க.
திசை மாறி போறதுக்கு நிறைய காரணங்களை நம்மளால சொல்ல முடியும். இந்திய ஜனநாயக வாலிபர் சங்கத்துக்குள்ள அடி எடுத்து வச்சிட்டோம்னா நம்ம நாட்டிலே, இந்திய நாட்டிலே உழைக்கக்கூடிய மக்கள் அதிக பேர் இருக்காங்க. இந்த மது பழக்கம் அப்படிங்கிறது இன்னைக்கு இந்த காலகட்டத்தில் வந்து நம்ம ஆரம்பிச்சது கிடையாது.
திருவள்ளுவரே சொல்லியிருக்கிறாரு, கல்லுண்ணாமை அப்படிங்கிற ஒரு அதிகாரமே சொல்லியிருக்காரு. இப்ப இன்னைக்கு இருக்கிற இளைஞர்கள் வந்து ரொம்ப அதிகமா பயன்படுத்துறாங்க. உலக தோழர்கள் அனைவருக்கும் வணக்கம். அதாவது இந்திய ஜனநாயக வாலிபர் சங்கத்தோட விருதுநகர் மாவட்ட செயலாளர் தோழர் பரமேஸ்வரன் அவர்கள் நம்ம கூட இருக்கிறாங்க. அவர்கிட்ட கேட்கறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்கு, நம்ம அவர்கிட்ட கேட்போம். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
அதாவது இன்றைக்கு இருக்க காலகட்டத்துல இந்திய ஜனநாயக வாலிபர் சங்கம் அப்படிங்கிறது பல போராட்டங்களை முன்னெடுத்துட்டு வராங்க. அப்படி முன்னெடுத்துட்டு வரும்போது அதற்கான பங்களிப்பு அப்படிங்கிறது, அதாவது தமிழ்நாடு முழுக்கவே பங்களிப்பு அப்படிங்கிறது எப்படி இருக்கு அப்படிங்கிறத கொஞ்சம் சொல்லுங்க.
பொதுவாக வந்து இன்னைக்கு இருக்க காலகட்டத்தில் இளைஞர்கள் குறிப்பாக சொல்லப்போனால் நிறைய போதை பழக்கங்கள், அது போக ஜாதி அடிப்படையிலையும் மதவாத அடிப்படையிலையும் நிறைய இளைஞர்கள் திசை மாறி போகக்கூடிய சூழ்நிலையை நம்மளால் பார்க்க முடியுது. ஆனாலும் நம்ம இந்திய ஜனநாயக வாலிபர் சங்கம் அதுல இருந்து சில தோழர்கள் இளைஞர்களை நம்ம நேரடியாக சந்திக்கிறோம். சந்தித்து இந்த எங்களுக்கு வந்து ஒரு வருஷம் வருஷம் உறுப்பினர் பதிவு அப்படிங்கிற சேர்க்கை என்பது நடைபெறும். அந்த உறுப்பினர் சேர்க்கை நடைபெறுகிற போது நாங்கள் வீடு தவறாமல் வீதி வீதியாக வீடு தவறாமல் போய் அவங்கக்கிட்ட எங்களோட இந்திய ஜனநாயக வாலிபர் சங்கம் என்னவெல்லாம் பண்ணுது அப்படின்னு சொல்லி இன்னைக்கு அடிப்படை பிரச்சனையிலிருந்து உலக பிரச்சனை வரைக்கும் பேசக்கூடிய அமைப்பு இந்திய ஜனநாயக வாலிபர் சங்கம். அது மட்டும் இல்லாமல் நிறைய உடல் தானங்கள், ரத்த தானங்கள் இந்த காலகட்டத்தில் நிறைய தோழர்களை அர்ப்பணிப்போட வேலை செஞ்சு தன்னோட இன்னுயிரையும் தியாகம் செய்யக்கூடிய தோழர்கள் வந்து நிறைய தோழர்கள் வந்து இருக்கிறாங்க அப்படிங்கிறதான்.
அதாவது இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துல இளைஞர்கள் வந்து இப்படி போதை கலாச்சாரத்துக்குள்ள போறாங்க, இதை வந்து நம்ம எப்படி மீட்டெடுக்கிறது?
நீங்க இன்னைக்கு திசை மாறி போறதுக்கு நிறைய காரணங்களை நம்மளால சொல்ல முடியும். ஆனா அவங்கள மீட்டு கொண்டு வர்றதுக்கு ஒரே ஒரு வழி இருக்கு அப்படின்னா, நீங்க முதல்ல இந்திய ஜனநாயக வாலிபர் சங்கத்தோட அமைப்பை வந்து நீங்க வந்து புரிஞ்சுக்கிறணும், தெரிஞ்சுக்கிறணும். தெரிஞ்சுக்கிட்டு தோழர்களோட நீங்க கொஞ்சம் பேசி அவங்களோட நீங்க அந்யோன்யமா இருந்தீங்க, சங்கத்தை பத்தி தெரிஞ்சீங்கனாலே நீங்க இந்திய ஜனநாயக வாலிபர் சங்கத்துக்குள்ள அடி எடுத்து வச்சிட்டோம்னா நம்ம உண்மையிலே ஒரு லட்சியவாதியாகவும் ஒரு முற்போக்கு சிந்தனைவாதியாகவும் அவர் ஒரு ஒரு மனிதராக உருவாகுவதற்கு ஒரு போதை இல்லாம ஒரு நல்ல ஒரு பழக்கத்துக்கு ஆளாகக்கூடிய ஒரு இது வந்து இருக்கு அப்படிங்கிறது தான் நம்ம வந்து ஒரே காரணம் என்ன அப்படின்னா, நீங்க இந்திய ஜனநாயக வாலிபர் சங்கத்துல ஐக்கியமாகணும். வந்து சேர்ந்தாலே அவங்க வந்து அவங்களுக்கான வழியை அவங்க கண்டுபிடிச்சிடலாம்.
அதாவது இன்னைக்கு வந்து பல பல இதுல வந்து இளைஞர்கள் வந்து போய் சிக்கிக்கிறாங்க. இப்ப சினிமால போய் சிக்கிக்கிறாங்க ஒண்ணு, இன்னொன்னு ஜாதி அப்படிங்கிறத போய் சிக்கிக்கிறாங்க, இன்னொன்னு மதம் அப்படிங்கிறத போய் சிக்கிக்கிறாங்க.
ம். ம். ம்.
இது எல்லாத்த விட இந்த போதை அப்படிங்கிறது வேறு வேறு வடிவத்துல, வேறு வேறு இதுல, வேறு வேறு இடங்கள்ல மாணவர்கள், பள்ளி மாணவர்கள், கல்லூரி மாணவர்கள், இப்படி பல இளைஞர்களை மோசமாக்குற ஒரு நிலைமை தான் இங்க இருக்குது.
ம். ம். ம்.
இதை வந்து அரசாங்கம் வந்து எப்படி இதை வந்து பாக்குது, அதை கட்டுப்படுத்துறதுக்கான வேலைகளை பண்றாங்களா இல்லையா அப்படிங்கிறத.
அரசாங்கம் பாக்குது அப்படின்னா, உங்களுக்கு இன்னைக்கு போதை வந்து, அதாவது நீங்க வெள்ளைக்காரன் காலத்துல இருந்தே இந்த போதை அப்படிங்கிறது வந்து அவங்க ஒரு ஒரு அலுப்பு, ஒரு உடல் உழைப்பு நிறைய வந்து நம்மளோட இளைஞர்கள் நம்ம நம்ம நாட்டிலே, இந்திய நாட்டிலே உழைக்கக்கூடிய மக்கள் அதிக பேர் இருக்காங்க. அவங்க உடல் உழைப்பு காரணமாக அவங்க ரொம்ப அலுப்பாகி போய் அவங்க வந்து வீட்டில் வந்து தூங்குறதுக்கு முன்னாடி அது ஒரு டானிக்கையாக பயன்படுத்துறதுக்காக நீங்கள் வெள்ளைக்காரன் புராண காலங்கள்லேயே இது வந்து அந்த சொல்லுவாங்க, அதை என்னமோ சூரணம்னெல்லாம் சொல்லுவாங்க. அந்த மாதிரி நீங்கள் புராண காலத்துல இருந்தே இந்த போதை மது பழக்கம் அப்படிங்கிறது வந்து இருந்துக்கிட்டு வந்திருக்கு. இந்த மது பழக்கம் அப்படிங்கிறது இன்னைக்கு இந்த காலகட்டத்தில் வந்து நம்ம ஆரம்பிச்சது கிடையாது. இது ஏற்கனவே இருந்தது தான். ஆனால் நம்ம அதுக்கு அடிமையாகக்கூடாது அப்படிங்கிறத தான் நம்ம வந்து அதுக்கு பார்க்கணுமே தவிர அதுக்கு அடிமையாகுங்கிறது சரியில்லை அப்படிங்கிறத நம்ம வந்து சொல்கிறோம்.
அதாவது இப்ப திருவள்ளுவரே சொல்லியிருக்கிறாரு, கல்லுண்ணாமை அப்படிங்கிற ஒரு அதிகாரமே சொல்லியிருக்காரு.
ம்.
அப்படிங்கிறப்ப அந்த காலத்துலயுமே அந்த போதைங்கிறது இருக்கத்தான் செஞ்சிருக்கு. அதை வந்து இருக்குது அப்படின்னா அதை இன்னைக்கு இருக்கிற இளைஞர்கள் வந்து ரொம்ப அதிகமா பயன்படுத்துறாங்க. அதாவது இப்ப நீங்க வந்து மதுவை மட்டும்தான் பயன்படுத்துறாங்க அப்படிங்கிறது இல்லை. இப்ப நிறைய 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 பொருட்களா மாறிடுச்சு. அது சாக்லேட்ல கூட போதை சாக்லேட் இருக்கு.
ம்.
இப்ப நீங்க கூட வந்து இப்ப சமீபத்துல கூட பாத்திருப்பீங்க, பள்ளிக்கூடத்து பெண்கள் மாணவிகள் வந்து ஒரு ட்ரிங்க்ஸ் பண்ற ஒரு வீடியோ எல்லாம் வந்து சர்ச்சையாச்சு.
ம். ம்.
அதாவது பள்ளிக்கூடம் வரைக்குமே அந்த போதை என்பது போகத்தான் செய்யுது.
ம்.
அப்படிங்கிறப்ப நம்ம அதை கண்டு அச்சப்படத்தானே செய்யணும் நம்ம.
இல்லை, அது வந்து உண்மையிலே மனதுக்கு வேதனை அளிக்கக்கூடிய ஒரு விஷயமா தான் நம்ம வந்து பார்க்குறோம். உங்களுக்கு சமூக பொறுப்பு அப்படின்னு வந்துருச்சுனாலே ஒவ்வொரு இளைஞனும் அதை நோக்கி போயிடுவாங்க. இன்னைக்கு அவங்களோட சிந்தனையை மடைமாற்றம் பண்ணக்கூடிய வேலையை நம்ம நிறைய கீழே இளைஞர்களை போய் சென்றடைய வேண்டியது இருக்கு. இன்னைக்கு கையில செல்போன் இருக்கு, எல்லாம் வந்து கெட்ட பழக்கங்களுக்கு எந்த அளவுக்கு போகணுமோ ஈஸியா பல வழிகள் இருக்கு. ஆனா நல்ல பழக்கங்களுக்கு போறதுக்கு வந்து சில வழிகள் மட்டும்தான் நம்மளால பார்க்க முடியுது. அது மட்டும் இல்லாம இன்னைக்கு அரசியல் கட்சிகளே வந்து போதை கலாச்சாரத்தை உருவாக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை நம்மளால கஷ்டமாக தான் பார்க்க வேண்டியது இருக்கு.
இப்ப இன்னைக்கு வந்து பல மாநாடுகள் நடக்குது, பல கட்சிகளோட மாநாடு நடக்குது, பொதுக்கூட்டம் நடக்குது.
ம்.
அப்படி நடக்கும்போது இளைஞர்கள் வந்து பல பேர் வந்து அங்கேயே போதை கலாச்சாரம் என்பது அங்கேயே இருக்கு. ஆனா நம்மளுடைய இந்திய ஜன வாலிப சங்கத்தோட கூட்டமா இருந்தாலும் சரி, ஒரு மாநாடா இருந்தாலும் சரி, எந்த இதுனாலும் சரி, அப்படியான விஷயங்களை பார்க்கவே முடியாது. இப்ப நம்மளுடைய மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியோட மாநாடு வந்து மதுரையில் நடந்துச்சு. அங்க வந்து சுத்தி எல்லா இடங்கள்லயுமே பார்த்தா பாட்டில் இருந்திருக்காது, ஒரு போதை பொருள் வந்து ஒண்ணு கூட இல்லை அப்படிங்கிறத அந்த மதுரையில உள்ள மக்கள் சொன்னாங்க.
ம். ம்.
அதாவது இப்ப ஆனா மத்த கட்சிகளோட மாநாடு நடக்கும் போதோ எது நடக்கும் போதோ இந்த மாதிரியான குற்ற இதெல்லாம் நடக்கத்தான் செய்யுது, போதை கலாச்சாரம் வந்து நடக்கத்தான் செய்யுது.
ம். ம்.
அப்படிங்கிறப்ப நம்மளோட இயக்கத்துக்கும் மற்ற கட்சிகளோட இயக்கத்துக்கும் வித்தியாசம் என்பது இருக்குல்ல, இதை பத்தி உங்களோட கருத்து?
ம். நீங்க மற்ற அரசியல் கட்சிகள் போதை கலாச்சாரத்துக்கு போகுது அப்படின்னா அது வந்து பொதுவா தமிழ்நாடு மக்கள் எல்லாம் பார்த்துட்டு தான் இருக்காங்க. அதுவும் நீங்க அந்த மதுரை மக்களே சொல்லுதாங்கன்னு நீங்களே சொல்றீங்க. இதுதான் இடதுசாரி சிந்தனைங்கிறது. இதுக்காகத்தான் நம்ம வந்து இளைஞர்களை சிந்தனையை மடைமாற்றம் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறோம். ஏன்னா நீங்க எஸ்எஃப்ஐ நடத்திய அந்த மாநாட்டிலையும் சரி, பக்கத்துல ஒயின் ஷாப் இருக்கு, ஒத்த ஒரு நபர் கூட அதுல வந்து அங்க போய் இல்லை. ஏன்னா இதுதான் இடதுசாரி சிந்தனையோட சிந்தனைங்கிறத நம்ம வந்து பார்க்க வேண்டியது இருக்கு. இன்னைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்கள் அதே போல நம்ம வாலிபர் சங்கம் நடத்தக்கூடிய மாநாடுகளும் சரி, இல்லை பொதுக்கூட்டங்களாலும் சரி, அவங்களோட சிந்தனை சமூக சிந்தனை மட்டும்தான் அவங்க எண்ணத்துலையும் சரி ஓடிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. எனவே தான் நம்ம வந்து இன்னும் நிறைய இளைஞர்களை அவங்கள மீட்டு கொண்டு வரக்கூடிய வேலையை வந்து இந்திய ஜனநாயக வாலிபர் சங்கத்தை மூலியமாக நம்ம வந்து இன்னும் நிறைய போக வேண்டியது இருக்கு.
அதாவது நீங்க ஆரம்பத்துல சொன்னீங்க, அதாவது இந்த வெள்ளைக்காரங்க தான் அந்த இதை கொண்டு வந்தாங்க அப்படின்னு. வெள்ளைக்காரங்க கொண்டு வந்தாங்கன்னா ஒரு 8 மணி நேரம் வேலை, 8 மணி நேரம் ஓய்வு, 8 மணி நேரம் தூக்கம்.
ம். ம்.
அவன் வேலை பார்த்துட்டு அலுப்பா இருக்கான் அப்படிங்கிறதுக்காண்டி இந்த மதுபானம் என்பது அப்ப அந்த அந்த நேரத்துல வந்து தயாரிக்கப்பட்டது.
ம். ம்.
அதை வந்து அந்த அளவா குடிச்சா அது வந்து இந்த உடல் வலிக்கு குடிக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம ஏத்துக்கிறோம். ஆனா இளைஞர்கள் வந்து என்ன வேலை பார்க்காங்க, வேலைக்கே போகாம முழு நேரமும் இந்த குடிக்கிறது, போதையிலேயே இருக்கிறது, சில சமூகத்துக்கு அப்பாற்பட்ட சமூகத்துக்கு விரோதமான செயல்களை ஈடுபடுறது, இப்படியான செயல்களை போய்கிட்டு இருக்காங்க. இதை வந்து நம்ம இந்திய ஜன வாலிபர் சங்கம் ஒரு விழிப்புணர்வு அப்படிங்கிறத ஒரு இதை வந்து நம்ம எல்லா கூட்டங்களையும் நம்ம சொல்லத்தான் செய்யறோம், விழிப்புணர்வு பண்ணத்தான் செய்யறோம் எல்லா இதுலயும். ஆனா இளைஞர்கள் வந்து அதை வந்து சில இளைஞர்கள் கேட்கறாங்க, சில இளைஞர்கள் வந்து கேட்க மாட்டேங்காங்க. இதை நம்ம வந்து எப்படியான வேறு வடிவமா மாத்தி கொண்டு போகலாமா அப்படிங்கிற ஒரு இதை வந்து சொல்லுங்க.
நீங்க போதை கலாச்சாரத்துல இருந்து எப்படி மீட்டு கொண்டு வரணும் அப்படிங்கிறது வந்து, நீங்க இளைஞர்கள்ட்ட நம்ம நாடி போயிட்டாலே போய் அவங்ககிட்ட நம்மளோட சங்கத்தோட நம்மளோட சமூக சிந்தனையோட கருத்துக்களை அவங்களோட உரையாடும் போது, நீங்க சொல்றீங்க வெள்ளைக்காரன் காலத்துல 12 மணி நேரம் 8 மணி நேரம் வேலை அப்படின்னு சொல்லி சொல்றீங்க. ஆனா இன்னைக்கு உள்ள காலகட்டங்கள்ல நம்ம இளைஞர்கள் பல இளைஞர்கள் வந்து கூலி வேலைக்கு போறாங்க.
ஆமா.
நீங்க 8 மணி நேரத்தையும் தாண்டி 12 மணி நேரம் 16 மணி நேரம் உழைக்கக்கூடிய சூழல் இங்க வந்து தமிழ்நாட்டுல இருக்கதான் செய்யுது.
ஆமா.
இல்லைன்னு யாராலையும் மறுக்க முடியாது. ஆனா நீங்க 8 மணி நேரம்னு கணக்குக்கு காட்டிட்டு 12 மணி நேரமா அங்க வந்து கஷ்டப்பட்டு வேலை பார்க்குறாங்க. இது போக இந்த கிராமப்புறங்கள்ல சூளை வேலை இருக்கும், செங்கல் சூளை. செங்கல் சூளை வேலையை வந்து நீங்க பாத்தீங்கன்னா காலையில 3 மணிக்கு எந்திரிச்சு தொழிலாளர்கள் வந்து 3 மணிக்கு எந்திரிச்சு போறாங்க. 3 மணிக்கு எந்திரிச்சு போய் அவங்க மண்ணை வெட்டி அந்த வேலை மிகவும் கஷ்டமான ஒரு வேலை. அப்படி கஷ்டமான வேலையை வந்து செஞ்சுட்டு அவங்ககிட்ட நம்ம உரையாடும் போது சொல்றாங்க, நான் இன்னைக்கு வந்து வேலையை முடிச்சுட்டு வந்து எனக்கு கொஞ்சம் அந்த மாதிரி போதை சாப்பிட்டா தான் நான் வந்து காலையில எந்திரிக்க முடியும் அப்படிங்கக்கூடிய ஒரு சூழ்நிலையும் இந்த சமூகத்துல இருக்கதான் செய்யுது. ஆனா உடல் உழைப்பு அப்படிங்கிறது வந்து இங்க வந்து அதிகமான வேலைப்பளு அதிகமாயிருச்சு. 8 மணி நேரம் வேலை, 8 மணி நேரம் தூக்கம் கரெக்டா இருந்துச்சுன்னா அவங்கள வந்து சரியா நம்ம வந்து கொண்டு போகலாம். ஆனா இங்க இதுக்கான இது இல்லை அப்படிங்கிறதான். இந்திய நாட்டுல நீங்க ஜாதி சொல்றீங்க, ஜாதிக்குள்ள போயிடுறாங்க, மதத்துக்குள்ள போயிடுறாங்க அப்படின்னு சொல்லி சொல்றீங்க. ஜாதியும் மதமும் வந்து இன்னைக்கு தோன்றுனது கிடையாது. ஜாதி மதமும் முன்னாடியில இருந்தே இருக்கு. அதற்கான கட்டமைப்பை வந்து நம்ம நிறைய சமூக மாற்றத்தோட வேலைகளை நம்ம செய்ய வேண்டியது இருக்கு. அது வந்து நம்ம சங்கம் மூலியமாக இன்னும் நிறைய இளைஞர்கள்ட்ட உரையாடல் அதிகம் வந்து தேவைப்படுது அப்படிங்கிறத தான் நம்ம வந்து வேதனையோட பார்க்க வேண்டியிருக்கு.